ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். தனா வந்து கூட்டிகிட்டு ஒரு இடத்துக்கு வந்து போகிறாங்க. தனா இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து ஏஞ்சிருவா அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ஏஞ்சிடுறாங்க நம்ம தனா. அப்பன்னு பார்த்து கார்த்தியை பார்க்குறாங்க. டேய், உன்னையெல்லாம் சத்தியமாக வந்து மாறவே மாட்டியா? நான் எதுக்கு தானா மாறணும்? நம்மெல்லாம் ஒரு காலத்தில் எப்படியெல்லாம் வந்து லவ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். நீ நான் கூப்பிட்டதுக்காக உன்னோட பர்த்டேவை கொண்டாடுறதுக்காக ஹோட்டல்லலாம் வந்து தங்குனியே, அதெல்லாம் மறந்துட்டியா அப்படின்னு சொல்லும்போது, டேய் அப்போ மாயா வந்து என் கன்னத்தில் வந்து பலார் பலார்னு அடித்து என்னை கூட்டிகிட்டு போயிட்டாடா. அப்போயே உன்னை பற்றி இருக்கிற விஷயம்லாம் எனக்கு தெரியாமல் போயிடுச்சு. அப்போ தெரியலன்னா என்ன, இப்போ தெரிஞ்சுக்க, நான் கெட்டவன் தான். இப்போ என்னங்கிற உன்னையும் கதிரையும் ஒன்று சேர விடமாட்டேன் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. நான் உன்னை கல்யாணம் பண்ணாதான் ரகுராமுக்கு நாங்கள் திருப்பி கொடுக்க வேண்டியதெல்லாம் பலமாக வந்து கொடுக்க முடியும். கதிருக்கு மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா என்ன ஆகும் தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, கதிருக்கு தெரிஞ்சாவா? நீ இருக்கிற இடம் யாருக்குமே தெரியாது. அப்படிப்பட்ட முக்கியமான இடத்துல தான் நான் ஒன்று வச்சுருக்கேன். ஏன் உனக்கே தெரியாதப்ப நீ எப்படி இதெல்லாம் வந்து நடத்தி காட்டுவ? உன்னால் இங்கேருந்து ஓடவும் முடியாது, இங்கேருந்து எதுவும் தப்பிக்கவும் முடியாது. தேவையில்லாமல் வந்து நேரத்தை வந்து கடக்காத, நீ என்னை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணுங்கிற மாதிரி கார்த்தி பேசிகிட்டு இருக்காங்க. அது கனவுல கூட நடக்காது. என் புருஷன்னா அது என்றைக்குமே கதிர் மட்டும்தான், அதையும் தான் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இந்த பக்கம் அந்த செல்ஃபோன் எடுத்தாங்களே கதிர்கிட்டேருந்து, அவரை வந்து பார்க்குறாங்க. இவன் தான் என்கிட்டேருந்து செல்ஃபோன் எடுத்தான்னொன்னே டிஷும் டிஷும்னு அடிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம கதிர் மாயா வந்து கேட்குறாங்க, நீங்கள் மட்டும் சொல்லலை, அதுக்கப்புறம் நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதுன்னொன்னே, என்னடா அது சத்திய சோதனையாக இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப குருவரன் கிட்ட ஹெல்ப் கேட்கலான்னு சொல்லிட்டு ஃபோன் அடிக்கிறாங்க நம்ம மாயா. குருவரன் வந்து கால் அட்டன் பண்ணுறாங்க. என்னாச்சு? இது மாதிரி கார்த்தி திருப்பியும் வந்து இது மாதிரிலாம் தனாவை கூட்டிகிட்டு போயிருக்கான், உங்களோட உதவி கண்டிப்பாக தேவை. இப்போ கார்த்தியோட ஃபோன் நம்பர் எங்கே இருக்குன்னு மட்டும் பார்த்து சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லி நம்ம தனா வந்து கேட்ட உடனே, நான் கண்டிப்பாக வந்து ஆளுங்களையும் அனுப்புகிறேன், உங்களுக்கு நான் உதவியும் செய்கிறேன்னு சொல்லிட்டு அதிரடியாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. உடனே ஃபோன் நம்பர்லாம் வாங்கிட்டு இப்போ இது எங்கே இருக்குது ஏது இருக்குன்னு பாருங்கள் சீக்கிரம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொன்னோன்னே அதே மாதிரி லொக்கேஷனை வந்து வாங்கிடுறாங்க. வேக வேகமாக குருவரனாக இருக்கட்டும் கார்த்தியை பிடிக்கணும்னு சொல்லிட்டு வராங்க. இந்த பக்கம் மாயாவும் கதிரும் வேக வேகமாக வந்துட்டு இருக்காங்க. எப்படி இருந்தாலும் இவனை ஏமாற்றி தான் இங்கேருந்து தப்பிக்க முடியும். எப்படி தப்பிக்கலாம், முதல்ல இங்கேருந்து எப்படி வெளியில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜன்னல் வழியாக வந்து பார்க்குறாங்க அந்த இடத்துல. ஏன்னா கதவை பூட்டிட்டு தான் கார்த்தி வந்து வெளியில் வந்து போயிருக்காப்புல. இங்கேருந்து ஒரு 2 மாடி உயரத்தில் வந்து இருக்கோமா, அப்போனா படிக்கட்டு வழியாக கீழே வந்து போகணும். இந்த ரூம் கதவு சாத்தியிருக்கா திறந்துருக்கா ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லும்போது கதவுக்கு நடுவில் கேப் இருக்குது, அங்கே ஏதோ ஒரு விஷயத்தை வச்சு தான் சாத்தியிருக்காங்க. இவங்க கம்பி ஏதோ வச்சு கதவை வந்து திறந்துடுறாங்க. திறந்துட்டு சாத்துன மாதிரி வச்சுட்டு வேக வேகமாக வெளியில் வந்து வராங்க. வெளில வந்தோடனே எப்படிடா இங்கேருந்து போகிறது, எந்த ரூம் பக்கம் வழியாக போகிறதுன்னு தெரியலையே அப்போன்னு பார்த்து கார்த்தி மாட்டுக்கும் வராங்க. வந்த உடனே ஒரு கதவுக்கு பின்னாடி ஒளிஞ்சிக்கிறாங்க. தனா நீ எனக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மாட்டுக்கு போயிட்டு இருக்கிறப்ப கதவு வந்து கீழே இருக்குங்கிற விஷயத்த வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. தனா மாட்டுக்கும் வேக வேகமாக போகிறாங்க. கார்த்தி வந்து மாடிக்கு போய் ரூம் திறந்து பார்த்தா அங்கே தனா இல்லைங்கிற விஷயம் வந்து தெரிஞ்ச உடனே கீழே ஏதோ ஒரு விஷயத்த வந்து தட்டி விட்டுறாங்க. நம்ம தனா கீழே வந்து சத்தம் கேட்குது. அச்சச்சோ தப்பிச்சு போயிட்டானா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வேக வேகமாக கதவை திறக்க பார்க்குறாங்க. ஆனால் சாவி எங்கே இருக்குன்னே தெரியல. பார்த்தா பக்கத்தில் சாவி இருக்குங்கிறது தெரிஞ்சிடுறாங்க. டக்கு டக்குன்னு வந்து திறக்க பார்க்குறாங்க. 4-5 சாவி இருக்கிறதுனால எந்த சாவி வந்து ஓப்பன் பண்ணணும்னு சுத்தமாக தெரியல. உடனே தனா நீ எங்கேருந்து அவ்வளோ சீக்கிரம் எங்கேயும் போக முடியாதுன்னு மாடிப்படியிலேருந்து வேக வேகமாக வந்துகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் டக்குன்னு வந்து கதவை திறந்துடுறாங்க. கதவை திறந்தோடனே வேக வேகமாக ஓடுறாங்க. தனா வந்து ஆல்மோஸ்ட் வந்து கிட்டக்க வந்துட்டாங்க. நம்ம கார்த்தியும் அப்படியே துரத்திக்கிட்டே இருக்காங்க. பக்கத்தில் இருக்கிற ஒரு பார்க்குக்கு வேக வேகமாக ஓடிக்கிட்டு இருக்காங்க. போகிறப்போ ஒரு செல்ஃபோனையும் எடுத்துகிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. நம்ம தனா அப்பன்னு பார்த்து கால் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஒரு இடத்துல வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க. நம்ம தனா வந்து என்ன ஆச்சு, கதிர் வந்து ஃபோன் இருக்காது, இப்போ மாயாவுக்கு தான் ஃபோன் பண்ணணும்னு சொல்லிட்டு மாயாவுக்கு ஃபோன் பண்ணனால மாயாவுக்கு வந்து கால் வந்து அட்டன் பண்ணுறாங்க. என்னது புது நம்பர்லேருந்து கால் வருதுன்னு சொல்லிட்டு அட்டன் பண்ணி பார்த்தா, நான் தனா பேசுகிறேன், நான் இந்த இடத்துல இருக்கேன், நான் ஓடி வந்துக்கிட்டு இருக்கேன், கார்த்திகிட்டேருந்து ஏமாற்றிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் எல்லோரும் சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொன்னோன்னே நானும் கதிரும் அங்கே தான் வந்துகிட்டு இருக்கோம், குருவரனும் அங்கே தான் வந்துகிட்டு இருக்காங்க, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நாங்கள் பார்த்துக்குறோங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லிகிட்டு இருக்கிறப்ப வேக வேகமாக வந்து வராங்க. நம்ம குருவரன்லேருந்து எல்லாரும் அப்பன்னு பார்த்து தனா வந்து பிடிச்சிடுறாரு. கார்த்தி திருப்பியும் எங்கடி ஓட பார்க்குற அப்படின்னு சொல்கிறப்ப கரெக்டாக அந்த இடத்துல நம்ம கதிர் வந்து மாதம் வந்து நிற்கிறாங்க. நான் உன்னை சும்மா விட மாட்டேன்டா தனா, என்னமோ சொன்னேன், இவனுக்கெல்லாம் ஐயோ பாவம்னு பார்க்க சொன்னியே, இவனுக்கு நான் ஐயோ பாவம்னு பார்க்கணுமா, நீயே சொல்லு பார்ப்போம், கண்டிப்பாக பார்க்காத அப்படின்னு சொன்னோன்னே டிஷும் டிஷும்னு அடிக்கிறாங்க. நம்ம மாயாவும் கன்னத்தில் வந்து பலார் பலாருன்னு அடிக்கிறாங்க. அந்த இடத்துல வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். புவனேஸ்வரியை காட்டுறாங்க. என்னம்மா நம்ம எல்லாமே வந்து சிறப்பாக தான் யோசிக்கிறோம், ஆனால் கடைசி நேரத்தில் ஏதோ பிரச்சனையில் வந்து மாட்டிப்போமோ அப்படின்னு சொல்லி தான் யோசனையாக இருக்குங்கிற மாதிரி திங்க் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப கார்த்திக் வந்து ஃபோன் அடித்து பார்க்குறாங்க. கார்த்தி வந்து எடுக்கிற மாதிரியே தெரில. திடீர்னு கார்த்தியோட ஃபோன் வந்து கீழே விழுந்துருது. அப்போன்னு பார்த்து அவங்க எடுத்து யாரோ ஒருத்தவங்க எடுத்துடுறாங்க. எடுத்து பார்த்தா அங்கே சத்தம் மட்டும் கேட்குது. கார்த்தி வந்து அடி வாங்குறது தெள்ள தெளிவாக தெரியுது. ஏன்னா கார்த்தி வந்து அடி வாங்கிட்டு இருக்கானே, கதிர்கிட்ட வந்து மாட்டிக்கிட்டான் போல், அவனுக்கு இதே வேலையாக போச்சு, நம்ம ஏதாவது செஞ்சாலும் அதில் எதுவும் வெற்றி கிடைக்க மாட்டேங்குது, அதே மாதிரி தான் இந்த விஷயத்துலேயே அவனும் வந்து தோற்று போயிடுறான் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போதே சரி முதல்ல அவங்க கிட்டேருந்து நான் அவனை காப்பாற்றிட்டு வந்துடுறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி மாட்டுக்கும் இங்கே வண்டி எடுத்துகிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் குருவரனும் வந்துடுறாங்க. அந்த இடத்துல கார்த்தியை வந்து அடிக்கலான்னு சொல்லிட்டு வரப்ப தடுக்கிறாங்க. நம்ம குருவரன் வந்து கார்த்தியை பிடிச்சிடுறாங்க. நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன் சார், இவன் பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கான், தனா நீ வந்து எழுதி கொடுமா, இவனை உண்டல்ல ஆக்கிடுறேன் அப்படின்னு சொல்லும்போது என்ன தேவையில்லாமல் வந்து என்கிட்ட வந்து பிரச்சனை பண்ணுறீங்களா, அவங்க தான் என்னை அடித்தாங்க, நான் முதல்ல எழுதி தரேன்னொன்னே குருவரன் வந்து கன்னத்திலே பலார் பலார்னு அடிக்கிறாங்க. கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி நீ கூட்டிகிட்டு போனல தனாவை, அது எல்லாமே எங்களுக்கு தெரியும், அப்படியெல்லாம் இல்லை, நான் எங்கள் தனாவை கூட்டிகிட்டு போனேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கடுப்பாயிட்டாங்க. நீ கூட்டிகிட்டு போனது எல்லாத்துக்கும் வந்து சாட்சியெல்லாம் இருக்குடா அப்படின்னு சொன்னோன்னே அவங்களுக்கு ஒன்றும் புரியலை. நீங்கள் பொய்யா வந்து ரெடி பண்ணி ஏதாவது சொல்லிகிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லும்போது, ஓ உன்னை தூக்கிட்டு போகிறதுக்கு பொய்யா ரெடி பண்ணுமா, நீ ஏகப்பட்ட பிரச்சனைலாம் பண்ணியிருக்க, அது மட்டும் இல்லாமல் உன்னை பற்றி இருக்கிற விஷயம்லாம் நான் பார்த்துக்கிட்டு தான் இருந்திருக்கேன், அப்போலேருந்து ஏகப்பட்ட பேர் வந்து எழுதி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க, அதனால் இந்த வாட்டி நீ வெளியே வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போகிறப்ப ஃபீல் பண்ணி அழுகுறாங்க நம்ம தனா. அந்த இடத்துல சிவராமன் வந்து வேக வேகமாக வந்து வீட்டுக்கு வந்து போகிறாங்க. ஏதாவது பண்ணி தனாவையும் நம்ம ரகுராமையும் ஒன்று சேர்த்து வைக்கணும்னு பாட்டியும் நம்ம சிவராமனும் வந்து திட்டம் போட்டுட்ருக்காங்க. தனா வந்து கதிரை வந்து கட்டி பிடிக்கிறாங்க. கதிரை நல்ல வேளை நீ வந்துட்ட, எனக்கு தோணுச்சுமா ஏதோ ஒன்று நடக்க போகுதுன்னு, அதனால தான் நான் இங்கே வந்தேங்கிற மாதிரி தனாவும் கதிரும் பேசிகிட்டு இருக்கிறப்ப பாட்டி வந்து சொல்கிறாங்க, கண்டிப்பாக இந்த வாட்டி நம்ம ஜெயிச்சே ஆகணும், தனாவை திருப்பியும் பழையபடி இந்த வீட்டில் வந்து தங்க வைக்கணும், மாயாவும் சீனும் ஒத்துமையாக இருக்கிற மாதிரி தனாவும் கதிரும் நம்ம வீட்டு பசங்க தானே, அவங்களும் இங்கே இருந்தால் தான் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு.